மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவிர் போதுமினோ நேரயிர் நீராட போதுவிர் போதுமினோ நேரயிர் சீர்மல்கும் மாடி சீர் மல்கும் மாய்பாடி செல்வ சிறுமீர்கால் சீர் மல்கும் மாய்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்த கோபன் குமரன் கூர்வேல் கொடுந்தொழில் ந்த கோபன் குமரன் ஏார்ந்த கண்ணி யசோதையில் அஞ்சிங்கம் ஏராந்த கண்ணி யசோதையில் அஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணே நமக்கே பறை தருவான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பூகழ எம் பாவாய் பாரோர் புகழ பூகழ எம் பாவாய் மரழி திங்கள்